Hi friends, welcome to RaYaRa Vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூசணிக்காய் மொச்சை கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஓவர் நைட் சோக் பண்ண மொச்சையை வந்து இந்த குக்கரில் ஒரு 3 விசில்ஸ் வர அளவுக்கு நான் போட்டு எடுத்துக்கிறேன். இது கூடவே பெருங்காயம் ஆட் பண்ணணும். பூசணிக்காய் மொச்சை கூட்டு பண்ணுறதுக்கு நான் எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி. நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன் சின்ன சைஸில். தக்காளி ஒரு பெரிய தக்காளி. பூசணிக்காய் நான் வந்து க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கூட்டு பண்ணுறதுக்கு பூசணிக்காவை க்யூப்ஸாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், பூண்டு, சீரகம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, கருவேப்பிலை, உளுந்து, வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். அது கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட் ப்ரௌனாக ஆகணும். அப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் அரைக்க வேண்டிய தேங்காய், பூண்டு, சீரகம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கணும். இப்போது இது வந்து வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போது மஞ்சள் பூசணிக்காய் ஆட் பண்ணுறேன். இதை பரங்கிக்கான்னு கூட சொல்லுவாங்க. இது தனியாலாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பரங்கிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். நீர்க்காயெல்லாம் உடம்புல சேர்த்துக்கணும், அப்போ ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே நான் ஆட் பண்ணுறேன். இதுக்கு நம்ம தனியாலாம் அரைச்சி போடணும்னு இல்லை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் நான் வந்து வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொச்சை வேக வச்சேன் இல்லையா, அந்த தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். மொச்சையை வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக போடலாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம். உள்ளே போட்டால் ரொம்ப குழஞ்சிடும். ஸோ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் இந்த பரங்கிக்காய் வேகும். இதை வந்து சாப்பாடு மட்டும் வச்சுட்டு இந்த கூட்டு போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றலாம். கூட்டு நல்லா கொதி வருது. நான் இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் அப்புறமா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய், பூண்டு, சீரகம் அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நம்ம கூட்டுன்றதுனால தண்ணியும் அவ்வளோவா சேர்க்கக்கூடாது. இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு திக் கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இதுலேயே இந்த பரங்கிக்காய் நல்லா வெந்துடும். நம்ம கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தண்ணி லைட்டாக ஆட் பண்ணலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி வச்சுருக்கேன், நான் அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கூட்டு நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நான் இப்போது வேக வச்ச மொச்சையை ஆட் பண்ணுறேன்.
ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த மொச்சையிலையும் மசாலா பிடிக்கும். இது வந்து ஹோட்டல்ஸ்லலாம் வைப்பாங்க பூசணிக்காய் கூட்டுன்ட்டு. பிராமின் வீட்டில் நல்லா செய்வாங்க இந்த பூசணிக்காய் கூட்டு. ஸோ அவங்களாம் வந்து சாப்பாட்டை போட்டே விரசி சாப்பிட்ருவாங்க.
பரங்கிக்காய் மொச்சை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். Tata, bye friends.